அனைவருக்கும் வணக்கம். பகவத் கீதையோட மொழிபெயர்ப்பு மற்றும் விளக்கவுரை உள்ளடங்கிய ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரால் எழுதப்பட்ட God Talks with Arjuna என்ற புத்தகத்தோட தொகுப்பை சிறிது சிறிதாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். இங்க ஆடியோ புக் அப்படிங்கிறது புத்தகத்தோட ஒவ்வொரு வரியையும் விளக்கல, ஆனா ஒரு குறிப்பிட்ட தலைப்புக்கு அடியில இருக்க கருத்துக்களை தொகுப்பா வழங்கப்படுது. அதனால முழு புத்தகத்தை நம்ம வாசிக்கிறதோட பலன் வேற, சுருக்கமா ஒரு தொகுப்பா இந்த மாதிரி ஆடியோ புக் கேட்கறது வேற. இதை தெளிவா உள்வாங்கிக்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா, வியாச ரிஷிகள் மற்றும் பரமஹம்ச யோகானந்தரோட ஆசிகளோட பகவத் கீதை தமிழ் ஆடியோ புக்கை இன்னைக்கு தொடங்கலாம். இந்த வீடியோ பரமஹம்ச யோகானந்தர் பகவத்கீதையோட அறிமுகத்தை கொடுக்கறதோட தொகுப்பு. இந்த அறிமுகம் மற்றும் God Talks with Arjuna அப்படிங்கிற புத்தகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரோட ஒரு பொதுவான கண்ணோட்டம், அதாவது மகாபாரத கதை மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வடநாட்டுல ஒரு இடத்துல நடந்ததாகவும் மற்றும் பாண்டவர்கள், கௌரவர்கள், பீஷ்மர், துரோணாச்சாரியார் இப்படி எல்லாரையுமே அந்த கதையில வர கதாபாத்திரங்களாக தான் நம்ம கேட்டு வந்திருப்போம். ஆனா இந்த புத்தகத்தோட சிறப்பு மகாபாரதம் அப்படிங்கிற கதையும் சரி, குருக்ஷேத்திர போர் அப்படிங்கிற போரும் சரி, எங்கேயோ எப்பயோ நடந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்ல, தினந்தோறும் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் நம்மளோட நற்குணங்களான பாண்டவர்களுக்கும் நம்மளோட தீய குணங்களான கௌரவர்களுக்கும் இடையே நடக்கும் அந்த போராட்டம், நம்மளோட முதுகெலும்பு ஸ்பைனல் கார்ட்ல அமைஞ்சிருக்க சக்கரங்கள், இந்த பாதையை தான் குருக்ஷேத்திரம் அப்படிங்கிற தலமாகவும் அழகா உவமைப்படுத்தி பேராற்றல்ல இருந்து பிரிந்து வந்த நம்ம மறுபடியும் அந்த பேராற்றலை சென்று அடையதற்கான பாதையை தான் இந்த குருக்ஷேத்திர யுத்தம் மகாபாரதம் அப்படின்னு நமக்கு இந்த புத்தகத்துல இருந்து புரிய வரும். பரமஹம்ச யோகானந்தர் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்காக ஒரு பாலைவனத்துல தனியா போய் தங்கி இருந்து ஆழ்ந்த தியானத்துல மகாபாரதத்தை எழுதின வியாச முனிவரோட உணர்வு நிலையோட ஐக்கியமாகி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசத்தை வியாச ரிஷி தன்னோட அகக்கண்ணால தன்னோட உள் உணர்வால உள்வாங்கியத பரமஹம்ச யோகானந்தாவால் எழுதப்பட்டதுதான் இந்த புத்தகம். அதனால யோகானந்தர் இங்க குறிப்பிடுறது தன்னோட அறிவால இந்த பகவத்கீதையோட பாடல் வரிகளை ஆராய்ந்து விளக்கம் கொடுக்கல, ஆனா உயர்ந்த இறைநிலையிலிருந்து டிவைன் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல இருந்து எழுதிய புத்தகம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. மகாபாரதம் எழுதப்பட்ட காலத்தோட யூகங்கள் பல இருக்கு. அதுல ஒரு யுகம் துவாபர யுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பிக்கிற அந்த காலத்துல எழுதப்பட்டது அப்படிங்கிறது. வேதங்கள் சத்தியயுகத்துல தோன்றி இருந்தாலும் அதற்கு பின் வந்த திரேதா யுகம், துவாபர யுகம் இந்த காலகட்டத்துல மக்களோட உணர்வு நிலை குறைஞ்சிக்கிட்டே வந்ததுனால வேதங்களை முழுமையாக உள்வாங்கிக்கிற உணர்வு நிலையில மக்கள் இல்லாததுனால கதைகள் மூலமாக மக்களுக்கு போயிட்டு இந்த கருத்துக்களை சேர்த்தா இன்னும் எளிமையா புரியும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் துவாபர யுக முடிவுல புராணங்களும் இதிகாசங்களும் எழுதப்பட்டது. இதிஹாசா அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தைக்கு நடந்தது இதுவே அப்படிங்கிறது பொருள். இப்படி மனிதனோட ஆன்மீக பயணத்தை மறைமுகமாக கதை வடிவில கதாபாத்திரங்களை வைத்து எழுதப்பட்ட இரண்டு மிகப்பெரிய இதிகாசங்கள் தான் ஸ்ரீ ராமாயணம் மற்றும் மகாபாரதம். மகாபாரதம் பதினெட்டு புத்தகங்களாக எழுதப்பட்டது. அதுல ஆறாவது புத்தகத்துல பீஷ்ம பர்வம் இருபத்தி மூன்றுல இருந்து நாற்பது பிரிவுக்குள்ள உள்ளடங்கிய சிறிய பகுதி தான் பகவத்கீதை. மகாபாரதத்துல வர முக்கியமான கதாபாத்திரங்களுக்கும் நமக்குள்ள இருக்கிற அம்சங்களுக்கும் உள்ள தொடர்பை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணர் அர்ஜுனர் காலத்துல இருந்து மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி மகாபாரத கதை ஆரம்பிக்குது. மன்னர் சாந்தனு ஆண்டு வந்த காலம் அது. சாந்தனு மன்னர் அப்படிங்கிற கதாபாத்திரம் இறைவன் இல்ல பரபிரம்மன்
பிரபஞ்சத்தை உருவாக்கின எல்லை இல்லாத முடிவில்லாத.
ஆண்டவருக்கு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. சாந்தனு மன்னரோட முதல் மகாராணி கங்கை. புனித கங்கை நதியோட பெண் உருவம் ராணி கங்கை. சாந்தனு மன்னர் கதாபாத்திரத்தை ஏந்திய அந்த இறைவனோட முதல் வெளிப்பாடு உணர்வு, கான்சியஸ்னஸ், சமஸ்கிருதத்துல சைத்தன்யா. மகா பிரகிருதி, புத்தி வடிவிலான இயற்கை, நேச்சர் ஆஸ் இன்டெலிஜென்ஸ். கிறிஸ்துவ மதத்துல சொல்லப்படுற ஹோலி கோஸ்ட். பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனுக்கு எந்த குணமும் இல்லை. இறைவனோட வெளிப்பாடுகள்ல தான் குணம் முதன் முதலாக தோன்றுது. அப்படி தோன்றிய முதல் உணர்வு காட்ஸ் கான்சியஸ்னஸ். இதை தான் நம்ம ராணி கங்கையை எடுத்துக்கணும். அடுத்தது கங்கைக்கு எட்டு ஆண் குழந்தைகள் பிறக்குது. முதல் குழந்தை குத்தஸ்த சைத்தன்யா, யூனிவர்சல் கான்சியஸ்னஸ். பிரபஞ்சத்தோட மூலை முடுக்கள் எல்லாம் இறைவன் வியாபிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றது அந்த உணர்வு நிலைக்கு பேரு குத்தஸ்த சைத்தன்யா. கங்கையோட முதல் மகன். மீதி இருக்க ஏழு ஆண் குழந்தைகள்ல ஆறு குழந்தைகள்ல மூன்று குழந்தைகள் அண்டத்தில் இருக்கிற வெளிப்பாடு, மூன்று குழந்தைகள் பிண்டத்தில் இருக்கிற வெளிப்பாடு. Macro cosmic manifestation and micro cosmic manifestation. பிண்டத்தில் உள்ள மூன்று வெளிப்பாடுகள் என்னென்ன அப்படின்னா, ஒன்று காரண உணர்வு, காசல் கான்சியஸ்னஸ், இரண்டாவது சூக்ஷ்ம உணர்வு, ஆஸ்ட்ரல் கான்சியஸ்னஸ், மூன்றாவது ஸ்தூல உணர்வு, பிசிக்கல் கான்சியஸ்னஸ். கங்கைக்கு பிறந்த எட்டு குழந்தைகள்ல முதல் ஏழு குழந்தைகள் கங்கையிலேயே மூழ்கி இறந்துடுறாங்க. ஏழு குழந்தைகளும் இறந்ததுனால சாந்தனு மன்னரோட வேண்டுதல்னால எட்டாவது குழந்தையான பீஷ்மரோட உயிர் மட்டும் காப்பாற்றப்படுது. பீஷ்மருங்கிற கதாபாத்திரம் எதை குறிக்குது அப்படின்னா, முதல் மகனான குத்தஸ்த சைத்தன்யா, யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் ஓட பிம்பம், ரிஃப்ளெக்ஷன். நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றது. இறை உணர்வுல இருந்து தனியா பிரிஞ்சு வந்து
நான் என்ற உணர்வு முதல் முதல்ல தோன்றின
அகங்காரா, ஈகோ, அதை தான் பீஷ்மரோட கதாபாத்திரம் குறிக்குது. இந்த நானுக்கு இப்போ தனியா ஒரு மனசு, தனியா ஒரு புத்தி, தனியா ஒரு உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ் வந்துருச்சு. இப்போ எந்த குணமுமே இல்லாத அந்த பரபிரம்மன் இறைவன் கிட்ட இருந்து வெளிப்பாடாக வந்த உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ்ல இருந்து வந்த
ஏழு உணர்வுகளும் மூழ்கி
நம்ம இன்னைக்கு தான் அப்படிங்கிற
ஒரு சிறிய உணர்வுக்குள்ள இருக்கோம்.
தன் எட்டாவது குழந்தையான பீஷ்மர் ஈகோ பிறந்ததுக்கு அப்புறமா கங்கா யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் தனக்குள்ளேயே மூழ்கி மறைஞ்சிடுறாங்க. இப்பவும் அந்த ஏழு உணர்வும் கங்கை அப்படிங்கிற இறை உணர்வுக்குள்ள மூழ்கி மறைந்திருக்கு. அகங்காரம், ஈகோ அப்படிங்கிற ஒரே ஒரு உணர்வு மூலியமாக தான் இறை உணர்வு இப்போதைக்கு நம்ம கிட்ட இருந்து வெளிப்படுது.
நம்ம பொதுவாக நினைக்கிற மாதிரி இந்த அகங்காரம் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு தவறான விஷயம் கிடையாது. இந்த அகங்காரத்துக்கு தன்னிலிருந்து வெளிப்படும் நற்குணங்களையும் பிடிக்கும், அதே அளவுக்கு தீய குணங்களையும் பிடிக்கும். இந்த இரண்டும் சம உரிமையோடு ஒன்றோடு ஒன்று ஒத்துழைத்து ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிறது அகங்காரத்தோட எண்ணம். பீஷ்மருக்கு அவரோட பேர குழந்தைகளான பாண்டவர்கள், கௌரவர்கள் இருவர் மேலையும் சமமான பிரியம். இவங்க எல்லாருமே அடிச்சுக்காம ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிறது பீஷ்மரோட விருப்பம். இந்த அகங்காரத்துக்கு நிகழ்வுகளோட விளைவுகள் மேல ஒரு பட்டுதல் கிடையாது.
சாந்தனு மன்னரோட ஒரே வாரிசாக இருந்தாலும் சிம்மாசனத்துல தனக்கு இருக்கிற உரிமையை துறந்து ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்ட்டு பீஷ்மர் சபதம் எடுக்கிறாரு. ஸோ பீஷ்மர் ஆகிய இந்த ஈகோ இந்த உடல் அப்படிங்கிற கருவி மூலமாக தூய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தலாம், இல்லைன்னா சென்சரி மைண்ட் புலன்களுக்கு இடையே சிக்கி கொள்ளலாம். ஈகோவால இது ரெண்டையுமே செய்ய முடியும். அதனாலதான் பீஷ்மருக்கு பாண்டவர்கள் கௌரவர்கள் இருவர் மேலேயும் சமமான பற்று. இருவரும் ஒத்துமையாக இந்த உடல்ல வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளோட ஈகோ. யுத்த களத்துல பாண்டவர்களுக்கு எதிராக போரிடும் அந்த படையில ரொம்ப சக்தி வாய்ந்தவர், வெரி பவர்ஃபுல் யார் அப்படின்னா பீஷ்மர். சமஸ்கிருதத்துல பி அப்படின்னா பயமுறுத்துவர் அப்படின்னு அர்த்தம். இவ்வளவு வலிமை வாய்ந்தவரை எதிர்த்து நம்மளால எப்படி போரிட முடியும் அப்படின்ட்டு பாண்டவர்கள் அரண்டு போனாங்க. பரபிரம்மத்திலிருந்து சின்ன சின்ன துகில்களாக பிரிஞ்சு வந்த நம்மளோட ஆன்மாக்கள், சோல்ஸ், மறுபடியும் அந்த பரபிரம்மத்தை போய் அடையறதுக்காக நடத்தப்படும் அந்த போராட்டம் எங்க நடக்குது அப்படின்னா நம்மளோட முதுகெலும்புல இருக்கிற அந்த ஸ்பைனல் சென்டர்ஸ், சக்கரங்கள்ல நடக்குது. இந்த சக்கரங்கள் ஒவ்வொன்றும் பாண்டவர்கள்ல குறிக்கும். இதை பத்தி பின்னாடி விரிவா பார்ப்போம். பீஷ்மர் எதிரில் நிக்கிறது பாண்டவர்கள் அவரை எதிர்த்து போராடுறதுக்கு ஒரு பயமுறுத்தலா அமையுது. அதனாலதான் it is not easy to conquer the ego, அகங்காரத்தை வெல்வது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு படுக்கையில படுத்திருந்த போதும் ஐம்பத்தெட்டு நாட்களுக்கு பீஷ்மரோட உயிர் போகவே இல்லை. ஈகோ டெத், ஈகோ அழிவது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு இன்டென்ஸான ப்ராசஸ், தீவிரமான செயல்பாடு. சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்தது சாந்தனு மன்னரோட முதல் மகாராணியான கங்கைக்கு பிறந்தது எட்டு குழந்தைகள். அதுல முதல் ஏழு குழந்தைகள் இறை உணர்வை குறிக்குது. இந்த இறை உணர்வு கங்கையோடு கலந்து மூழ்கினதுனால எட்டாவது குழந்தையான ஈகோ பீஷ்மர் மட்டும்தான் உயிருடன் நம்மளோட இப்ப வெளிப்பட்டுட்டு இருக்கிறது. அடுத்தபடியாக கங்கையோட மறைவுக்கு அப்புறமா சாந்தனு மன்னர் சத்தியவதி அப்படிங்கிறவங்கள இரண்டாவது ராணியாக மணந்து கொள்கிறார். எப்படி கங்கைங்கிற கதாபாத்திரம் இயற்கையோட உணர்வு அம்சமோ கான்சியஸ்னஸ், அதே மாதிரி சத்தியவதி கதாபாத்திரம் இயற்கையோட பொருள் அம்சம் மேட்டர், கான்சியஸ்னஸ் அண்ட் மேட்டர். இறைவனோட முதல் இரண்டு வெளிப்பாடுகள் மேனிஃபெஸ்டேஷன் இது ரெண்டும் தான். சத்தியவதியான இந்த பொருள் அம்சமோட வெளிப்பாடுகளாகத்தான் புலன்கள், சிந்தனைகள், செயல்கள் இது எல்லாமே உருவாக்கப்படுது. சத்தியவதியோட முதல் குழந்தை வியாசர். தன்னோட படைப்புகளை உருவாக்குறதுக்கு இறைவன் தன்னோட உணர்வை, காட் கான்சியஸ்னஸை, நல்லது கெட்டது, நன்மை தீமை, இரவு பகல், வெளிச்சம் இருட்டு, அப்படி இருமைத்தன்மை டூவாலிட்டிய உருவாக்கணும். அப்படி உருவாக்கின அந்த இருமைத்தன்மை மற்றும் கடவுள் அப்படி படைச்சது மட்டும் இல்லாம நம்ம அதை உணரணும் இல்லையா? இது நன்மை, இது தீமை, இது சுகம், இது துக்கம் அப்படின்னு நம்ம உணர்ந்து பகுத்தறியும் அந்த பாகுபாடு சக்தி, டிஸ்கிரிமினேட்டரி பவர், இதை உணர்த்தும் கதாபாத்திரம் தான் வியாசர். சத்தியவதிக்கு பிறக்கும் மற்ற இரண்டு குழந்தைகள் சித்ரங்கதா, விசித்திரவீர்யா. சித்ரங்கதா அப்படிங்கிற கதாபாத்திரம் எதை குறிக்குது அப்படின்னா டிவைன் பிரைமாடியல் எலிமெண்ட், ஆதி மூலக்கூறு. இறைவனோட இந்த படைப்பு இருபத்தி நான்கு மூலக்கூறுகள் இல்லைன்னா மகா தத்துவங்கள் இதை கொண்டு படைக்கப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி நான்கு மகா தத்துவங்கள்ல முதலாவதான ஆதி மூலக்கூறு சித்தம், மென்டல் கான்சியஸ்னஸ். இதை குறிக்கிறது தான் சத்தியவதியோட இரண்டாவது மகன் சித்ரங்கதா. நமக்குள்ள ஃபீலிங், உணர்ச்சி அப்படிங்கிறது உருவாகும் போது இந்த ஆதி மூலக்கூறு படிப்படியாக சிதைஞ்சு போயிடுது. அதை தான் சித்ரங்கதா சிறு வயதிலேயே இறந்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. சத்தியவதியோட மூன்றாவது மகனான விசித்திர வீர்யா அப்படிங்கிற கதாபாத்திரம் டிவைன் ஈகோ, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு, the sense of ஐ, அதை குறிக்குது. விசித்திர வீரியருக்கு இரண்டு மனைவிகள், அம்பிகா, அம்பாலிகா. அம்பிகா கதாபாத்திரம் குறிக்கிறது நெகட்டிவ் டவுட், எதிர்மறை சந்தேகம், அதாவது ஒரு தெளிவான பகுத்தறிவு இல்லாத ஒரு உணர்வு. அம்பாலிகா அப்படிங்கிற கதாபாத்திரம் உணர்த்துவது பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேட்டிங் ஃபேக்கல்டி, நேர்மறை பாகுபடுத்தி பார்க்கும் திறன். வாரிசுகள் எதுவுமே இல்லாம விசித்திர வீர்யா இறந்துடுறாரு. அதாவது சந்தேகத்தின் பேர்ல எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பாகுபடுத்தி பார்க்க தெரியாத உணர்வுக்கும், பகுத்தறிவை வைத்து எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பாகுபடுத்தி பார்க்க தெரிந்த அந்த உணர்வுக்கும் நடுவுல நான் அப்படிங்கிற டிவைன் ஈகோ மறைஞ்சிடுது. சந்ததியினர் யாருமே இல்லாம விசித்திர வீரியா இருந்ததுனால இவரோட அண்ணனான வியாசர் விசித்திர வீரியருடைய முதல் மனைவியான அம்பிகையுடன் ஒரு குழந்தையை உருவாக்குறார். அவர்தான் திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரர் கதாபாத்திரம் மனசை குறிக்குது.
புலன்கள் மூலமாக கண்கள் மறைக்கப்பட்ட அந்த மனசு, சென்ஸ் மைண்ட். அதனாலதான் திருதராஷ்டர் பிறவிலேயே பார்வை இல்லாதவராக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அம்பிகை கதாபாத்திரத்துக்கு எல்லாத்துலயும் ஒரு சந்தேகம். பகுத்தறிவை கொண்டு பயன்படுத்த தெரியாத காரணத்தினால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை திருதராஷ்டர் அகா கண் பார்வை இல்லாதவராக பிறக்கிறாரு. விசித்திர வீரியரோட இரண்டாவது மனைவியான அம்பாலிகையோட வ்யாஸர் பாண்டு அப்படிங்கிற குழந்தைய உருவாக்குறார். பாண்டு கதாபாத்திரம் புத்திய குறிக்குது. த பியூர் டிஸ்கிரிமினேட்டிங் இன்டெலிஜென்ஸ், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பாகுபடுத்தி பார்த்து பகுத்தறிவோட முடிவெடுக்கும் திறன் கொண்ட தன்மை. திருதராஷ்டிரரான மனசு தன்னோட முதல் மனைவியான காந்தாரி, காந்தாரி ஆசைகளை குறிக்குது. ஸோ மனசுக்கும் ஆசைகளுக்கும் பிறக்கிறது துரியோதனன். வீண் பெருமையுடன் கூடிய ஆசை, பேராசை மற்றும் அவரோட தொண்ணூத்தி ஒன்பது தம்பிகள். இந்த நூறு கௌரவ சகோதரர்களும் எதை குறிக்கிறாங்க அப்படின்னா பத்து புலன்கள், அதுல ஐந்து கர்மேந்திரியங்கள், ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன், செயல்களை நடத்தும் உறுப்புகள், அதாவது கைகள், கால்கள், வாய், ஆசனவாய் மற்றும் பிறப்புறுப்புகள், மற்றும் ஐந்து ஞானேந்திரியங்கள், ஆர்கன்ஸ் ஆஃப் பெர்செப்ஷன், பார்ப்பது, கேட்பது, முகர்வது, சுவைப்பது, தொடுவது. இந்த பத்து புலன்களும் அதோட பத்து விருப்பங்களோட சேர்ந்து மொத்தமா நூறு குழந்தைகளை மனமும் ஆசையும் சேர்ந்து உருவாக்குது. திருதராஷ்டிரோட இரண்டாவது மனைவி வைஷ்யா. வைஷ்யா கதாபாத்திரம் ஆசைகள் மீது இருக்க பற்ற உணர்த்துது. எப்படி காந்தாரி அப்படிங்கிறவங்க ஆசைகளோ அதே மாதிரி இரண்டாவது மனைவி வைஷ்யா அப்படிங்கிறவங்க ஆசைகள் மீது இருக்க பற்று. இந்த மனசுக்கும் ஆசைகள் மீது இருக்க பற்றுக்கும் பிறக்கிற ஒரு மகன் யுயுட்சு. இந்த கதாபாத்திரம் உணர்த்துவது உளவியல் ரீதியாக போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை. யுத்தத்துல யுயுட்சு கௌரவர்களை புறக்கணித்து பாண்டவர்களோடு போய் சேர்ந்துடுறாரு. அதாவது நம்மளோட ஆன்மீக வளர்ச்சி பாதையில மன ரீதியாக நம்ம போராட்டம் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நூறு விதமான புலன்களின் கட்டுப்பாட்டை புறக்கணித்து புத்தியோட வாரிசுகள் கூட போய் சேர்ந்துருது.
சரி, இப்போ வியாசருக்கும் அம்பாலிகைக்கும் பிறந்த மகன் பாண்டுவுக்கு வரலாம். பாண்டு அப்படிங்கிற கதாபாத்திரம் புத்தியை குறிக்குது. புத்தி அப்படிங்கிறது மனசோட நேர்மறை அம்சம், positive aspect of the mind, the pure discriminating intelligence. பாண்டுக்கு ஐந்து மகன்கள். இவங்க தான் பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்கள் ஒவ்வொருத்தரும் ஐந்து தத்துவங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவற்றுள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவத்தை குறிக்கிறாங்க. இந்த ஐந்து தத்துவங்களும் படைப்பிலிருந்து உருவான பஞ்சபூதங்களும் வெவ்வேறானது. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லும் போது அது ஒவ்வொன்றத்துடைய தன்மையை குறிக்கும். ஆனா தத்துவங்கள்ல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லும் போது இந்த தத்துவங்களோட கோட்பாடுகளை குறிக்கும். இது மட்டும் இல்லாம மனிதனோட உடல்ல பஞ்சபாண்டவர்கள் முதல் ஐந்து சக்கரங்களையும் குறிக்கிறாங்க. பாண்டுவோட முதல் மனைவி குந்தி தேவி. குந்தி தேவியோட கதாபாத்திரம் the power of dispassion, பற்றின்மையோட சக்தியை குறிக்குது. எப்படி திருதராஷ்டிரனோட முதல் மனைவி காந்தாரி ஆசைகளை குறிச்சதோ அதுக்கு ஆப்போசிட்டா பாண்டுவோட முதல் மனைவி குந்தி பற்றின்மையை குறிக்கிறாங்க. குந்தி தேவிக்கு மூன்று மகன்கள். முதல் பாண்டவர் யுதிஷ்டிரர். யுதிஷ்டிரோட கதாபாத்திரம் குறிக்கிறது டிவைன் காம்னஸ், பேரமைதியான ஆகாயம் என்ற தத்துவத்தை பொருந்தியவர். சக்கரங்கள்ல விசுத்தி சக்கரத்தை குறிக்கிறவர். தர்மத்தை காக்கும் கடவுளான தர்மரோட படைப்பு. இரண்டாவது பாண்டவர் பீமா. காற்று இல்லைன்னா பிராணன், லைஃப் ஃபோர்ஸ் அப்படிங்கிற தத்துவத்தை குறிக்கிற கதாபாத்திரம். சக்கரங்கள்ல அநாகட சக்கரத்தை குறிக்குது. மிக வலிமை பொருந்திய கடவுளான வாயு பகவானோட படைப்பு. மூன்றாவது பாண்டவர் அர்ஜுனர். அர்ஜுனர் கதாபாத்திரம் குறிக்கிறது டிவைன் செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு, நெருப்பு தத்துவத்தை குறிக்குது. சக்கரங்கள்ல மணிப்புர சக்கரத்தை குறிக்குது. தேவர்களுக்கெல்லாம் தலைமையான இந்திர பகவானோட படைப்பு. பாண்டுவோட இரண்டாவது மனைவி மத்ரி. இந்த கதாபாத்திரம் குறிக்கிறது the power of attachment to dispassion, பற்றின்மை மேல ஒரு பற்று, அதனோட சக்தி மத்ரி. குந்தி தேவியோட மந்திர சக்தி மூலமாக மத்ரிக்கு இரண்டு ஆண் குழந்தைகள், இரட்டையர்கள், அஸ்வினி தேவர்களோட படைப்பு நகுலா, சகாதேவா. நகுலா கதாபாத்திரம் குறிக்கிறது the divine power of adherence. அடியரன்ஸ்னா கடைபிடித்தல், பின்பற்றுதல், நீர் தத்துவத்தை குறிக்குது. சக்கரங்கள்ல சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்குது. கடைசி பாண்டவரான Sahadeva the divine power of resistance, எதிர்ப்பு சக்தி, நிலம் தத்துவத்தை குறிக்குது. மூலாதார சக்கரத்தை குறிக்குது. உடல்ல நரம்பு மண்டலத்தோட அமைப்பை எடுத்து பார்த்தாலும் அனாட்டமி ஆஃப் நர்வஸ் சிஸ்டம்ல முதுகுத்தண்டு, ஸ்பைனல் கார்டு தலைக்கு பின்பகுதியிலிருந்து கீழ் நோக்கி லம்பார் சக்கரா, அதாவது மணிப்பூர சக்கரா வரைக்கும் ஒரே பாகமாக அமைந்திருக்கும். இந்த ஒரே பகுதிக்குள்ள அமைந்திருக்கும் மூன்று சக்கரங்கள் விசுத்தி, அனாஹட்டா, மணிப்பூர சக்கரங்கள் குந்தி தேவிக்கு பிறந்த முதல் மூன்று பாண்டவர்களை குறிக்கும். முதுகு தண்டோட கீழ்ப்பகுதியிலிருந்து நரம்புகள் ஸ்பைனல் நர்வ்ஸ் தொடங்கி முதுகெலும்போட அடிபாகம், பேஸ் ஆஃப் the spine வரைக்கும் நீண்டிருக்கும். இந்த பாகத்துக்குள்ள கடைசி இரண்டு சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரமும் மூலாதார சக்கரமும் அமைக்கப்பட்டிருக்கு. மத்ரிக்கு பிறந்த இரண்டு பாண்டவர்கள் நகுலா, சகாதேவா குறிக்கிற சக்கரங்கள். சோ வெவ்வேறு தாய்களுக்கு பிறந்த குழந்தை அப்படிங்கிறது முதுகெலும்புல இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை. முதல் மூன்று சக்கரங்கள் ஆன்மீக பயணியோட தியானத்துல ஏற்படுற அகநிலைகளை பார்த்து கொள்ளும். அதே மாதிரி கீழே இருக்க இரண்டு சக்கரங்களும் புற வாழ்க்கைக்கு தேவையான முழு ஒத்துழைப்பையும் ஆற்றலையும் கொடுக்கும். ஐந்து பாண்டவர்களுக்கும் பொதுவான ஒரே மனைவி திரௌபதி. திரௌபதி கதாபாத்திரம் எதை குறிக்குது அப்படின்னா முதுகெலும்புல கீழ் பகுதியில சுரண்டு நிலை பெற்றிருக்கும் குண்டலினி சக்தி என குல குண்டலினி அதை குறிக்கும். திரௌபதியான குண்டலினி சக்தி ஒவ்வொரு சக்கரங்களையும் கடந்து செல்லும் போது ஒவ்வொரு பாண்டவர்களுக்கும் ஒவ்வொரு மகன்களை உருவாக்குது. சரி, இது வரைக்கும் கதாபாத்திரங்களை பார்த்தோம். இப்ப அடுத்த பகுதி யுத்தம் ஆரம்பிக்க போகுது. யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் அர்ஜுனருக்கும் இடையே நடக்கும் அந்த உரையாடல் தான் பகவத் கீதை. இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த கதாபாத்திரங்களோட உவமையிலிருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எல்லாம் வல்ல அந்த பரபிரம்மனோட ஐக்கியமா இருந்த நிலையிலிருந்து சிறிய துகில்களாக பிரிந்து ஆன்மாக்கள் படிப்படியாக வெவ்வேறு உணர்வு நிலைகளை தாண்டி மனித உடலுக்குள்ள ஒரு சிறிய உணர்வா அடைக்கப்பட்டிருக்கு. மார்டல் பாடி கான்சியஸ்னஸ். புலன்கள்னால அகப்பார்வையை இழந்த மனசும் புனிதமான சுத்தமான புத்தி அப்படிங்கிற ஆற்றலும் ஒரே உடம்பு அப்படிங்கிற சாம்ராஜ்யத்துக்குள்ளதான் வாழ்ந்து வருது. திருதராஷ்டிரரும் பாண்டுவும் ஒரே ராஜ்யத்துக்குள்ள வாழ்ந்து வந்த மாதிரி. ஆனா சதா இந்த இரு தரப்பினருக்கு இடையே ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இந்த புலன்கள் புற உலகை சார்ந்த சுகத்தை தேடி போகுது, இன்னொரு பக்கம் புத்தி இந்த உடல் மனம் கட்டுப்பாட்டிலிருந்து ஆன்மாவை விடுவிச்சு எங்கிருந்து வந்துச்சோ அதே பரபிரம்மன் கிட்ட மறுபடியும் போய் அடையறதுக்கு போராடுது. மகாபாரதத்துல நடந்த அந்த சூதாட்டம், the game of dice, மாயையோட ஒரு விளையாட்டு. இந்த மாயை, டெலியூஷன், இதனால மனிதனோட உணர்வு ஆன்ம உணர்வுல இருந்து இந்த உடலுக்குள் அடைப்பட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருச்சு. இந்த சூதாட்டம் பாண்டவர்களை அப்படி இழுத்துது. அவங்களோட ராஜ்யம், அவங்களோட கௌரவம், அவங்களோட மனைவியான திரௌபதி எல்லாத்தையும் பணிய வைக்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. அதாவது மனிதன் இந்த புற வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஆன்மாவோட ஆனந்தத்தையும் ஆற்றலையும் பணிய வைத்து எல்லாத்தையும் இழந்து மனிதனுக்குள்ள இருந்த புத்தி அப்படிங்கிறது வனவாசத்துக்கு அனுப்பப்பட்டுருச்சு. மனிதன் சிறு வயதுல இருக்கும் போது புலன்கள், பிராணன், உடலோட வளர்ச்சி இது எல்லாமே ஆன்மாவோட ஆற்றலோட இயக்கத்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா பருவ வயதிற்கு வரும்போது சலனத்தினால உட்கொள்ளப்பட்டு புலன்கள்னால உணர்ச்சிகளும் ஆசைகளும் முன் ஜென்மத்திலிருந்து வந்த பழக்க வழக்கங்களும் வலிமை அடைந்து இந்த உடல் மனத்துக்குள்ள இருக்கும் ஆன்மாவோட ராஜ்யத்தை கைப்பற்றிடுச்சு. அதுக்கப்புறமா வனவாசத்துக்கு அனுப்பப்பட்டு அங்க பெரும் சோதனைகள், துயர், துன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பேராசை, கோபம், காமம், பொறாமை, அகங்காரம் இதெல்லாம் அனுபவிச்சு பாடங்களை கற்று உணர்ந்து வனவாசம் முடிஞ்சு மறுபடியும் அவங்க இழந்த அந்த சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுறதுக்கு பாண்டவர்கள் அஸ்தினாபூருக்கு வந்த மாதிரி வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு மனிதன் ஆன்மீக பாதைக்குள்ள நுழைறான். விரும்பத்தகாத தீய குணங்கள் ஒரு வாட்டி நம்மளோட உடல்ல நிலைநாட்டப்பட்டுருச்சு அப்படின்னா அது மாறறதுக்கு குறைந்தபட்சம் பன்னெண்டு வருடங்கள் ஆகும். மனிதன் டுவெல் இயர் சைக்கிள்ஸ்ல பன்னெண்டு வருட சுழற்சியில மெதுவா படிப்படியாக இந்த ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில வளர்ந்துகிட்டே வரான். எப்படி பாண்டவர்கள் அவங்களோட ராஜ்யத்தெல்லாம் விட்டு தூரமா ஒரு காட்டுல வனவாசம் இருந்த மாதிரி பன்னெண்டு வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு பதிமூணாவது வருஷம் அவங்கள அடையாளம் காட்டிக்காதபடி டிஸ்கைஸ்ல வாழ்ந்திருந்தாங்க. இந்த பதிமூணாவது வருஷம் குறிக்கிறது தான் மனிதன் பண்ணக்கூடிய யோகமும் தியானமும். மறுபடியும் அவங்களோட சாம்ராஜ்யத்துக்கு வந்து இவங்களோட எல்லா உடைமைகளையும் உபகரிச்ச அந்த எதிரிகள் கூட போர் புரியறதுக்கு தயாரா வராங்க. அதே மாதிரி இது வரைக்கும் புற உலக ஆசை வாழ்க்கையில வாழ்ந்த மனிதன் யோகமும் தியானமும் மூலம் தன்னில் தோன்றின சலனத்தையும் விரும்பத்தகாத குணங்களையும் எதிர்த்து போராடி அகநிலைக்கு திரும்புறதுக்கு தயாராகிறான். பாண்டவர்கள் எப்படி தயாராகி வராங்க அப்படின்னா, யுதிஷ்டரான மனதை அமைதியான நிலைக்கு கொண்டு வந்து, பீமரான பிராணத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அர்ஜுனரான சுய கட்டுப்பாட்டின் மீது பற்றின்மை, நகுலரான நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் விதிகளை பின்பற்றுதல், சகாதேவரான தீயதை எதிர்க்கும் ஆற்றல். இந்த எல்லா குணங்களோட மனிதன் மீண்டும் தன் ராஜ்யத்தை நிலைநாட்ட வரான். ஆனா இவங்களை எதிர்த்துட்டு எதிரில் நிக்கிறது மாபெரும் படை. இத்தனை வருட காலமாக இவர்களுடன் உடலும் சதையும் பின்னி இருந்தவர்கள் எல்லாம் இப்ப எதிரில் நிக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் கிருஷ்ண பரமாத்மாவான குருவோ அல்லது தியானத்தின் மூலமாக வந்த உள்ளுணர்வு பாண்டவர்களை வழிநடத்துறதுக்கு வரும் தருணம். குருக்ஷேத்ராவான மனிதனோட முதுகு எலும்பு அதுதான் இங்க யுத்த களம். மனசுக்கும் புத்திக்கும் நடக்க போற யுத்தம். இந்த பெரும் படையில இருக்கக்கூடிய கௌரவர்கள் யார்? பொருள் ஆசை, கோபம், பேராசை, வெறுப்பு, பொறாமை, துன்மார்க்கம், காமம், பாலியல் பற்று, துஷ்பிரயோகம், ஒழுக்கக்கேடு, நேர்மையின்மை, அற்பத்தனம், கொடுமை, தீய எண்ணம், மற்றவர்களை காயப்படுத்த ஆசை, அழிவுகரமான உள்ளுணர்வு, இரக்கமின்மை, பேச்சு மற்றும் சிந்தனையின் கடுமை, பொறுமையின்மை, சுயநலம், ஆணவம், சாதி அல்லது சமூக பிறப்பின் பெருமை, இனப்பெருமை, போலியான சுவை உணர்வு, காமவெறி, தீய உணர்வு, சண்டையிடும் மனப்பான்மை, இணக்கமின்மை, பழிவாங்கும் தன்மை, உணர்திறன் உணர்வுகள் சென்சிட்டிவ் ஃபீலிங்ஸ், உடல் சோம்பல், முன்முயற்சி இல்லாமை, கோழைத்தனம், கவனக்குறைவு, மன சோம்பல், ஆன்மீக அலட்சியம், தியானிக்க விருப்பமின்மை, ஆன்மீக தாமதம், உடல் மனம் மற்றும் ஆன்மாவின் அசுத்தம், கடவுளுக்கு விசுவாசமின்மை, கடவுளுக்கு நன்றியின்மை, முட்டாள்தனம், மன பலவீனம், நோய் உணர்வு, பார்வை இல்லாமை, மனத்தின் சிறுமை, தொலைநோக்கு பார்வை இல்லாமை, உடல் மனம் மற்றும் ஆன்மீக அறியாமை, மனக்கிளர்ச்சி, நிலையற்ற மனப்பான்மை, புலன்பற்று, தீமையை காண்பதில் இன்பம், தீமையை சுவைப்பது, தீமையை முகர்வது, தீமையை தொடுவது, சிந்திப்பது, விரும்புவது, உணருவது, பேசுவது, நினைவில் கொள்வது மற்றும் தீமையை செய்வது, நோய் மற்றும் மரண பயம், கவலை, மூட நம்பிக்கை, சத்தியம் செய்தல், அடக்கமின்மை, அதிகமாக தூங்குதல், அதிகமாக சாப்பிடுதல், போலித்தனம், நன்மையின் பாசாங்கு, பாரபட்சம், சந்தேகம், மனச்சோர்வு, அவநம்பிக்கை, கசப்பு, அதிருப்தி, கடவுளை தவிர்ப்பது, தியானத்தை தள்ளி போடுதல். இவையெல்லாம் இந்த நூறு கௌரவ கதாபாத்திரங்கள்ல சில கதாபாத்திரங்களோட உவமை. இத்தனையும் யுத்த களத்துல நேருக்கு நேர் நின்று போரிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அர்ஜுனர் கதி கலங்கி போறார். கிருஷ்ணா, இது எங்களால் சாத்தியமா அப்படின்னு குருவிடம் அடைக்கலம் கொண்டு குருவோட உதவிய நாடுறார். அப்ப குருவான கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனரான சீடருக்கு எதிரில் நிற்கும் இந்த பெரும் படைய எப்படி அழிக்கணும், எதற்காக அழிக்கணும், இறைவனிடமிருந்து பிரிந்து வந்த அந்த ஆன்மா மறுபடியும் இறைவனை போய் எதற்காக சேர வேண்டும், எப்படி சேரலாம் அப்படின்னு தன்னோட சிஷ்யரான அர்ஜுனருக்கு ஞானத்தையும் மன வலிமையும் கொடுக்கிறது இந்த கீதா உபதேசம். தொடர்ந்து அடுத்த பதிவுல அத்தியாயம் ஒன்றுல இருந்து ஆரம்பிக்கலாம். சேனல்ல இந்த புதிய தொடரோட உங்களோட கருத்துக்களை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. விரைவில் சந்திக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.